அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு. நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அல்லது ஏற்படக்கூடிய அல்லது ஏற்பட போகக்கூடிய, அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நம்மளால் இறந்த காலத்தை திருப்பி கண்டிப்பாக மாற்ற எழுதவே முடியாது. முடிந்தது முடிந்தது தான். நிகழ்காலத்தில் நடக்கிறதையும் நம்மளால் கணிக்கவே முடியாது. ஏன்னா எந்த சூழ்நிலையில் எங்கிருந்து எந்த மாதிரியான நமக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வருது அப்படின்னு நம்மளால் தீர்மானிக்கவே முடியல அப்படின்னு தான் நம்ம பெரும்பாலும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நிகழ்காலத்தையே நம்மளால் கொண்டு போக முடியலன்னா அப்போ எதிர்காலம் எப்படி இருக்கும்? சற்று சிந்தித்து பார்த்தோம் அப்படின்னா நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் தான் நம்மளுக்கு இறந்த காலமாக மாறுது. எதிர்காலத்துலேயும் நம்ம கடி அடி எடுத்து வச்சிட்ருக்கோம். ஒவ்வொரு நொடியும் நம்ம எதிர்காலத்தில் நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். அது நிகழ்காலமாகி இறந்த காலமாக மாறிட்டுருக்கு. அப்போது நம்ம தான் உயிர்ப்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்போது நம்ம தான் எதிர்காலத்தை ஒரு ஒரு நொடியும் நம்ம முன்னேறிட்டுருக்கோம். அந்த அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் தான் அது நிகழ்காலம். நம்ம தான் நிகழ்காலம். நம்ம நேரம் காலம் எல்லாமே நம்ம உருவாக்குனது தான். சூரியன் உதித்தலிருந்து மறைதல் வரைக்கும் அன்றைய பொழுது இருக்கும். அந்த காலத்தில் அப்படி தானே இருந்தோம். ஸோ இந்த இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு இத்தனை துன்பங்களையும் நம்ம அனுபவிக்க முடியுது அப்படின்னா இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குது. அது என்ன அப்படின்னா தியானம் மட்டும்தான். தியானம்தான் நம்மளைய நிகழ்கால துன்பத்திலிருந்தும் எதிர்காலத்தில் வரக்கூடிய துன்பத்திலிருந்தும் நம்மளை மாற்றும். அதே மாதிரி கடந்த காலத்தில் நமக்கு ஏற்பட்ட துன்பங்களையும் அனுபவங்களையும் மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை தியானத்திற்கு மட்டும்தான் உண்டு. இந்த தியானம் மட்டும்தான் நமக்கு தேவையான அற்புதமான ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடு. இந்த தியானம் செய்வதற்கு நமக்கு பணமோ பொருளோ அல்லது எவ்விதமான ஆடம்பரமோ எதுவுமே தேவையில்லை. நமக்கு தேவை என்ன அப்படின்னா நம்மளோட ஈடுபாடு மட்டும்தான். நம்ம உறங்கி கொண்டிருக்கும் போது நமக்கு நம்ம யார், ஆணா பெண்ணா, என்ன மதம், என்ன மாதிரியான குலம், எதை பற்றியும் ஏதாவது நம்மளுக்கு தெரியுமா? ஆசை கிடையாது, எந்த ஒரு செயல்பாடும் இருக்காது இல்லையா? ஒரு அதிகாரம் கிடையாது. ஒரு உறங்கி கொண்டு இருக்கும் பொழுது நாம் யார் நினைத்து பார்த்தால் ஒன்றுமே கிடையாது இல்லையா? நம்ம உறங்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆழ்ந்த உறக்கத்தில் திரும்ப விழித்தெழும் பொழுது தான் நம்மளோட பேர் நம்மளை கொண்டு பிடித்து கொள்கிறது. நம்மளுடைய ஆசை, அதிகாரம், நம்மளோட யார், என்ன அடையாளங்கள் எல்லாமே நம்மளை பிடித்து நம்ம அடுத்த கட்டமாக நம்மளுக்கு செல்கிறோம். ஒவ்வொரு நாளும் இப்படித்தானுங்களே, சரிங்களா? ஸோ அப்போ எழுந்த பின்பு தான் நமக்கு அத்தனை அடையாளங்களும் கிடைக்கிறது. நம்ம ஆண், நம்ம வந்து இந்த அதிகாரத்தில் இருக்கோம், நம்ம இந்த பணியில் இருக்கிறோம், இந்த செயல்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறோம், எல்லாமே என்ன நோக்கம், என்ன செயல்பாடு எல்லாமே உறங்கும் பொழுது அத்தனையும் அடங்கி விடுகிறது. நம்மளோட ஆசை அடங்கிறது, பொன்னாசை, பெண்ணாசை, மண்ணாசை, இருக்கிற அத்தனை அதிகார ஆசை, பதவி ஆசை, பற்றாசை, புத்திரபாக்கிய ஆசை, குழந்தைங்க அப்படி வாங்கணும், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், எந்த ஆசையுமே கிடையாது. உறங்கும் பொழுது அத்தனையும் அமைதியாகி விடுகின்றன. ஆழ் மனதில் நம்ம ஒரு தூக்கம் தூக்கத்தில் இருக்கும்பொழுது எந்த ஒரு சிந்தனையும் செயல்படுவது கிடையாது. கரெக்டுங்களா? ஆனாலும் மூளை விழித்து கொண்டு தான் இருக்கிறது, இதயம் துடித்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போது அத்தனையும் உறங்கி கொண்டிருக்கின்றன. மூளையும் எமர்ஜென்சி அலர்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர்கள் மட்டும் விழித்து கொண்டு நம்மளை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. கரெக்ட். ஆனால் விழித்த பின்னாடி அத்தனையும் நம்மளை பீடித்து கொண்டு இருக்கிறது. நம்மளைய துன்பத்தில் ஆழ்த்துறதுக்காக அத்தனையும் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் கண் விழித்து பார்த்தீங்கன்னா நம்ம யாருங்கிறது தெரிஞ்சிருது, நம்ம என்ன அடையாளம் தெரிஞ்சிருது, நம்ம செயல்பாடு என்னங்கிறது தெரிஞ்சிருது, எல்லாம் தெரிஞ்சிருது. குழந்தையா பெரியவங்களா எல்லாமே. தூக்கங்கிறது எல்லாத்துக்கும் பொது தானேங்களே. சின்ன குழந்தைக்கு தூக்கமும் ஒன்று தான், முதுமையில் த நோயில் இருக்க எல்லாத்துக்கும் ஒன்று தானுங்களே. அப்போது அந்த தூக்கம், அந்த தூக்கத்தில் நம்மளுக்கு எப்படி எந்த ஒரு ஈடுபாடு செயல்பாடும் இல்லாமல் நிம்மதியாக நம்ம இருக்கிறோமோ, அதே போல தான் நம்ம தியானத்துலேயும் இருப்போம். என்ன வித்தியாசம் தூக்கத்துக்கும் தியானத்துக்கும்னா, உறங்கிய நிலையில் நம்ம யாருங்கிறதே நம்மளுக்கு அடையாளம், நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. கரெக்டாக அத்தனையும் ஆஃப் ஆயிரும். ஆனால் தியானத்தில் உயிர்ப்பு நிலையிலே இருப்போம், உட்கார்ந்த அதே அதே செயல்பாட்டிலே இருப்போம், நம்ம உயிர்ப்பு நிலையிலே இருப்போம். அதாவது விழித்த நிலையில் உள்ள உறக்கம் தான் தியானம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறப்போ உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறப்போ மூளை என்ன பண்ணும், அந்த உட்காந்துருக்கான செயல்பாடுகளை வந்து செய்து கொண்டிருக்கும். அப்போது அந்த நிலையில் நம்மளுடைய உறக்கம் இருக்கும். கரெக்டுங்களா? அது அதான் நம்ம தூங்கும் பொழுது எல்லா உடலும் தளர்வடைந்து விடும், எல்லா உறுப்புகளும் தளர்வடைஞ்சு ஓய்வு நிலைக்கு சென்றுவிடும். அது என்ன சொல்கிறது, உடல் உயிர் அப்படி எல்லாமே லயத்து போய்விடும். ஆனால் தியான நிலையில் உடல் உயிர் உயிர்ப்புடன் இருக்கும். கரெக்டுங்களா? அது நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது அது ஞானமாக மாறிவிடுகிறது. அவ்வளோதான். நமக்கு தியானம் செய்யும் பொழுது அத்தனை துன்பங்களிலிருந்து நம்மளுக்கு விடுதலை கிடைக்குங்கிறது சத்தியமான உண்மை. முடிந்தவரை அன்றாட கடமையில் ஒரு ஒரு செயல்பாடாக தியானத்தை கொண்டு வந்தால் நமக்கு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். நிம்மதி இல்லைன்னு கஷ்டப்படுறீங்களா, பணம் இல்லைன்னு கஷ்டப்படுறீங்களா, நகை இல்லைன்னு கஷ்டப்படுறீங்களா, என்ன இல்லைன்னு கஷ்டப்படுறீங்க, ஐயோ நம்மளுக்கு இது இல்லையே அது இல்லையே, எதுவும் வேண்டாங்க. அமைதியாக தியானம் பண்ணுங்கள். ஒரு ஐந்து நிமிடம் தியானம் பண்ணுங்கள். உங்களோட செயல்பாடை தீர்மானம் பண்ணுங்கள். எது எளிமையோ அதை தேடி செல்லுங்கள். இந்த உலகம் இயற்கை இயற்கையால் ஆனது, எந்த ஒரு செயற்கையான பொருளாலும் ஆனதே கிடையாது. நம்ம பார்க்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய அத்தனையும் செயற்கையாகத்தான் இருக்கும். நீங்கள் இயற்கையை விரும்பினீங்கன்னா நம்மளுக்கு இயற்கை நம்ம கூடயே இருக்கும், பயப்பட தேவையில்லை. நம்மளுடைய காலம் மிக மிக சிறிய காலம்தான். கரெக்டுங்களா? நம்ம இந்த பூமியில் வந்து வளர்ந்து பின் நம்ம செல்லக்கூடிய காலத்துக்கு அப்புறம் நம்ம கற்றுக்கிட்ட விஷயம் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அப்புறம் அவங்க அவங்க கூட அப்படியே வளமுறை வளமுறையாக வந்து பண்பாடு கலாச்சாரமாக மாறிவிடுகிறது. ஆகவே நாம் நமக்கு பிள்ளைகளுக்கு நம்மளுடைய செயல்பாடு என்ன கொடுக்கணும் அப்படின்னா, தியானத்தை சொல்லிக் கொடுங்க. அமைதியாக உட்கார்ந்து ஒரு ஐந்து நிமிடம் தினந்தோறும் தியானம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தேவையான ஆற்றல், நீங்கள் எதை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். அதே போல் நிம்மதி வேணும்னா கிடைக்கும். நீங்கள் வேலை வேணும்னு நினச்சா கிடைக்கும். நமக்கு செல்வம் வேணும்னு நினச்சா கிடைக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் ஆசைப்படுங்க, அதுக்கான சக்தியை பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து நம்ம தியானம் மூலமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் முக்கியமாக ஒன்றை மறந்துவிடக்கூடாது. நம்மளோட பிறப்போட அவசியமே நம்ம நல்லதை கற்றுக்கிட்டு நம்ம நல்லதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும். இவ்வளோதான். எந்த போட்டியும் வேண்டாம், எந்த பொறாமையும் வேண்டாம். தியானம் செய்தால் அத்தனையும் நம்மை விட்டுட்டு விலகிவிடும். கெட்ட சக்திகள் எதுவும் நம்மளை நெருங்காது. பயம் தேவையில்லை. தியானம் நம்மளை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி நம்மை ஒரு சிறந்த நபராக இந்த பூமிக்கு கொண்டு வந்து நம்ம இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனையும் நம்ம அனுபவித்து விட்டு நம்ம செல்லலாம். அதனைப் போலவே நம்ம புத்த பிரான்ல இருந்து நம்ம மகாவீரர்லேருந்து பல ஆண்டுகளாக அவர்கள் தவித்து தேடிய ஞானங்கள் இவைதான். நம்ம சிவன் கும்பிட்றோம், பெருமாள் கும்பிட்றோம், எ எத்தனை தெய்வங்களை நம்ம கும்பிட்டாலும் அத்தனை பேரும் சித்தர்களாக இருக்கிறார்கள். சித்தர்கள் என்றால் தியானத்தில் மேலானவர்கள் என்பது தான். அது அது அதுதான் அந்த ஒரு அர்த்தம் என்பது. தியானம் செய்து கொள்ளுங்கள், அதுதான் நம்மளுக்கு நல்லது.